Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கவி கவி சந்திராவின் தன்மயா, அத்தியாயம் ஒன்று. ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் என்ற பாடல் அந்த கோவிலில் ஒலித்து கொண்டு இருந்தது. ஒலித்து கொண்டு இருந்த பாடலை ரசிக்கும் மனநிலையில் கொஞ்சமும் இல்லாத அம்பிகாவின் பார்வை கோவிலின் வாயிலையே பார்த்து கொண்டு இருந்தது. அங்கு யாரை அவர் வெகுவாக எதிர்பார்த்து காத்திருந்தாரோ அந்த நபர் வருவது போல தெரியாமல் போகவும் மனம் சோர்ந்தவர் சற்று தள்ளி அமர்ந்திருந்த தன் சின்ன மகளான ரக்ஷனாவின் பக்கம் திரும்பி, அக்காவுக்கு போன் செஞ்சியா இல்லையா என்றார். இல்லம்மா என துவங்கி ரக்ஷனா எதுவோ சொல்ல வருவதற்குள் மகளை முறைத்தவர், கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா ரக்ஷு உனக்கு? நேரம் ஆகுது இல்ல, அக்கா எவ்வளவு தூரம் வந்து இருக்கான்னு முதல்ல போனை போட்டு கேளு என்று கட்டளை குரலில் கூறிவிட்டு திரும்பிக் கொள்ள, இவரிடம் என்ன பேசியும் இனி பயனில்லை என்றறிந்த ரக்ஷனா தன் தமக்கைக்கு அலைபேசியில் அழைக்க முயன்றாள். ஆனால் அலைபேசி அணைத்து வைக்கப்பட்டு இருப்பதாகவே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. இப்படியேதான் காலையில் ரக்ஷனா அழைத்த போதும் வந்திருக்க, அதை கூட சொல்ல விடாமல் அம்பிகா கோபப்பட்டு பேசி இருந்ததை எண்ணி செய்வது அறியாது திகைத்தவள் தன் அண்ணனின் பக்கம் பார்வையை திருப்பினாள். சற்று தள்ளி இருந்த மரத்தடி நிழலில் தன் பிள்ளையோடும் ரக்ஷனாவின் பிள்ளையோடும் அமர்ந்து விளையாடிக் கொண்டு இருந்தான் வினித். மெல்ல அம்பிகாவை திரும்பி பார்த்தவாறே வினித்தை நெருங்கியவள் தன் அண்ணனிடம் விஷயத்தை சொல்ல, ஹேய் கூல், இதுக்கு எதுக்கு இவ்வளவு டென்ஷன்? தனு போனை ஆன் செய்ய மறந்து போய் இருப்பா என சாதாரணமாக கூறினான் வினித். அது எனக்கு தெரியுது, உங்க அம்மாவுக்கு தெரியலையே. நானே அம்மா ஆன பிறகும் கூட என்னை தினமும் ஒரு முறையாவது திட்டலனா என்னை பெத்த தெய்வத்துக்கு பொழுதே போகாதே என்று சலித்து கொண்டவளை கண்டு சிரித்தான் வினித். இருவருக்கும் அம்பிகாவுக்கு இருக்கும் பதட்டம் கொஞ்சமும் இல்லாது போனதற்கான காரணம் தன்மையா வேலையாக இருக்கும் நேரங்களில் யாருடைய தொந்தரவும் வேண்டாம் என எண்ணும் நேரங்களில் எல்லாம் இப்படித்தான் அலைபேசியை அணைத்து வைத்து விடுவாள். அதிலும் கடந்த சில நாட்களாக அவளின் அலைபேசிக்கு இணைப்பு கிடைப்பதே அரிதாக இருந்தது. எப்போதும் தன் வேலையை எல்லாம் முடித்துக்கொண்டு பொறுமையாகத்தான் தன்மையா அதை உயிர்ப்பிப்பாள் என்பதனால் வினித் ரக்ஷனாவை சமாதானப்படுத்த முயல, டென்ஷன் எனக்கில்ல, நம்ம அம்மாவுக்கு தான், போ போய் அவங்கள கூல் பண்ணு என அவரின் பக்கம் கையை காண்பித்தாள் ரக்ஷனா. அதில் அவரை திரும்பி பார்த்தவன் அம்பிகா வாசலையே பதட்டமாக பார்த்து கொண்டு இருப்பதைக் கண்டு, இப்போ எதுக்கு இவங்களுக்கு இவ்வளவு டென்ஷன், தனு கொஞ்சம் லேட்டா வந்தாதான் என்ன என்று அலுத்து கொண்டபடியே தன் அன்னையை நோக்கி நகர்ந்தான். மா, இப்போ எதுக்கு இவ்வளவு டென்ஷன், தனு கொஞ்சம் லேட்டா தான் வரட்டுமே என்றதும், டென்ஷன் ஆகாம என்ன செய்ய சொல்ற, நாம கோவிலுக்கு வந்து எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் அவளை காணா, நல்ல நேரமே முடிய போகுது, எங்க இந்த ரக்ஷு, அவளை தனுவுக்கு ஃபோன் போட சொன்னேன், செஞ்சாலா இல்லையா என்றவரின் வார்த்தைகள் அக்மார்க் அம்மாவின் வார்த்தைகளாக கவலையோடு வெளிவந்தது. பிள்ளைகள் எவ்வளவுதான் வளர்ந்து பெரியவர்களானாலும் அவர்களை ஒன்றும் தெரியாத குழந்தைகளாக பார்ப்பதும் கவலைப்படுவதும் தானே அன்னையர்களின் வழக்கம். அதை அச்சு பிசகாமல் செய்து கொண்டிருந்த அன்னையை கண்டு சிரித்து கொண்ட வினித், அவ ஃபோன் ட்ரை செஞ்சாமா, ஆனா தனு ஃபோன் ஆஃப்ல இருக்கு, நைட்டு ஆஃப் செஞ்சவ காலையில ஆன் செய்ய மறந்திருப்பா, சீக்கிரம் வந்துருவா, கவலைப்படாம இருங்க என லேசாக தன் அன்னையின் முதுகில் ஆதரவாக தட்டி கொடுத்துவிட்டு மீண்டும் குழந்தைகளை நோக்கி சென்றான் வினித். அதே நேரம் தன் கணவன் ஜெயந்தின் அருகில் அமர்ந்திருந்த ரக்ஷனா, எனக்கு என்னவோ கொஞ்சம் பயமாதான் இருக்குங்க என கவலை குரலில் கூறினாள். எதுக்கு ரக்ஷு பயம், நான் ஒன்னும் அவ்வளவு கொடுமைக்காரனெல்லாம் இல்லையே என்று ஜெயந்த் கேலி செய்து சிரிக்கவும் அவனை செல்லமாக ஒரு அடி கொடுத்தவள், நீங்க வேற நேரம் காலம் தெரியாம விளையாடாதீங்க, அம்மாவோட கவலை சரிதானோன்னு தோணுது, கிட்டத்தட்ட நாம வந்து ரெண்டு மணி நேரம் ஆக போகுது, இன்னும் அக்கா வரவே இல்லை, அவ போனும் ஆஃப்ல இருக்கு என்றாள் லேசான பயத்தோடு ரக்ஷனா. அதில் தன் மனைவியை திரும்பி ஒரு மாதிரியாக பார்த்தவன், உங்க அக்காவுக்கு போனை ஆஃப் செஞ்சு வைக்கிறதெல்லாம் புதுசா என்ன என்று கேட்கவும், அது புதுசு இல்லைங்க, ஆனா ஏன் இன்னும் வரல, கொஞ்சம் யோசிங்க, இது புதுசு தானே, எப்பவாவது அவ லேட்டா வந்திருக்காளா, அதுவும் அம்மா விஷயத்துல என்றாள் அப்போதும் கவலையாகவே ரக்ஷனா. இதுக்கு உங்க அக்காவே வந்து பதில் சொன்னாதான் உண்டு என்று அப்போதும் கேலி செய்த ஜெயந்த் ரக்ஷனாவின் முகத்தில் இருந்த கவலையைக் கண்டு, அவ்வளவு தூரத்துல இருந்து வரணும் இல்லம்மா, வழியில பஞ்சர் ஏதாவது ஆகியிருக்கலாம், இல்ல பெட்ரோல் கூட தீர்ந்து போயிருக்கலாம், என்னைக்கோ ஒரு நாள் தானே உங்க அக்கா வெளியில கிளம்புறாங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குடா, சும்மா கவலைப்படாம அமைதியா இரு என்று விட்டு அனைவருக்கும் இளநீர் வாங்கி வர கோவிலுக்கு வெளியில் சென்றான் ஜெயந்த். ஆனால் அம்பிகாவின் பயமும் ரக்ஷனாவின் கவலையும் சரியே என்பது போல் மதியமான பிறகும் கூட தன்மயா வந்து சேராமலே போகவும் அனைவரிடமும் ஒரு பதட்டம் தொற்றிக் கொண்டது. அதில் உடனே இடைவிடாமல் ஒருவர் மாற்றி ஒருவர் தன்மயாவை தொடர்பு கொள்ள முயன்று கொண்டே இருக்க அவர்களின் அத்தனை முயற்சிகளும் வீணாய் போனது. கொஞ்சமும் தாமதிக்காமல் தன்மயாவை தேடிக்கொண்டு அவளின் வீட்டிற்கே செல்ல முடிவெடுத்தவர்கள் அவசரமாக கோவிலில் இருந்து வெளியே வரவும், அவங்களுக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையோ என்னவோ, அதான் வரல போல, வேற எதுவும் இருக்காது, கவலைப்படாதீங்க என அப்போதும் குடும்பத்தினரின் பதட்டத்தை தணிக்க முயன்றான் ஜெயந்த். புரியாம பேசாதீங்க ஜெய், அக்கா இன்னைக்கு கண்டிப்பா அது போல எல்லாம் நடந்துக்க வாய்ப்பே இல்லை என்றாள் ரக்ஷனா. ஆமா ஜெய், இவ்வளவு நேரம் இருந்த நம்பிக்கை எனக்கும் இப்போ சுத்தமா இல்ல. தனு இன்னைக்கு இப்படி நடந்துக்க வாய்ப்பே இல்லை. எவ்வளவு வேலை இருந்தாலும் என்னதான் உடம்புக்கு முடியாமலே போனாலும் கூட மற்ற எல்லாவற்றையும் தூரம் வைத்துவிட்டு இன்னைக்கு கண்டிப்பா கோவிலுக்கு வந்திருப்பா தனு. ஏன்னா இன்னைக்கு அம்மாவோட பிறந்த நாள். இதுவரை ஒரு வருஷம் கூட அதை அவ மிஸ் செஞ்சதே இல்லை. இன்னும் சொல்ல போனா அப்பா போனதுக்கு பிறகும் இதை விடக்கூடாதுன்னு விடாப்பிடியா நின்னு செய்யறது அவதான் என்ற வினித் தன் அன்னையையும் குழந்தையையும் அழைத்து கொண்டு அவனுடைய காரை நோக்கி நகர்ந்தான். இதில் இவ்வளவு நேரம் இருந்த தைரியம் ஜெயந்திற்கும் காணாமல் போயிருக்க அவனும் தன் குடும்பத்தோடு வேகமாக அங்கிருந்து கிளம்பினான். மதிய நேர போக்குவரத்து குறைவான சாலைகளில் வேகமாக பயணித்தவர்கள் நீலாங்கரையில் உள்ள தன்மயா தங்கியிருந்த இவர்களின் பண்ணை வீட்டை சீக்கிரமாக சென்றடைய அங்கு வாயில் கதவு லேசாக திறந்திருப்பது தெரிந்தது. தன்மயா எப்போதும் இப்படி கதவை திறந்து வைக்கும் வழக்கம் இல்லாதவள் என்பதால் மேலும் பதட்டமானவர்கள் வீட்டிற்குள் வேகமாக செல்ல அங்கோ வித்தியாசமாகவோ பயப்படும்படியோ எதுவுமே இல்லை. வைத்த பொருள் வைத்த இடத்தில் அப்படியே இருந்தது. வீட்டில் தன்மயா இல்லாமல் போகவே வெளிப்பக்கமாக வீட்டை சுற்றி வந்து பார்த்தவர்களுக்கு எப்போதும் போல் எந்த வித்தியாசமும் இல்லாமல் மற்ற அனைத்து கதவுகளும் ஜன்னல்களும் மூடப்பட்டு இருப்பது தெரிந்தது. இதில் என்ன செய்வது என புரியாமல் தன்மயா எங்கே என தெரியாமல் திகைத்தவர்கள் வேகமாக சென்று கார் ஷெட்டை பார்க்க அங்கு தன்மயாவின் வழக்கமான இடத்திலேயே கார் நிறுத்தி வைக்கப்பட்டு இருப்பது தெரிந்தது. இதை கண்டு இன்னும் பயந்து போனவர்கள் கார் இல்லாமல் தன்மயா எங்கும் செல்ல வாய்ப்பே இல்லை என்பதால் பதறி போனார்கள். அதற்கு காரணம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எதற்கும் வெளியில் வராதவள் இப்படி யாரிடமும் சொல்லாமல் எங்கு சென்றிருப்பாள், அதுவும் காரும் இல்லாமல் என்பதே அவர்கள் மனதில் பெரும் உறுத்தலை கொடுக்க அதற்கு மேல் நொடியும் தாமதிக்காமல் காவல்துறையை அழைத்து இருந்தனர் தன்மயா குடும்பத்தினர். அந்த பக்கம் அழைப்பை ஏற்றியிருந்த காவலர் விவரங்கள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டு, காணாம போனவங்க பேர் என்ன சொன்னீங்க என்றார். தன்மயா சார். அவங்க வயசு என்ன? இருபத்தி எட்டு. அவங்க கணவர் என்ன செய்யறார்? அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல சார். ஓ சரி, எவ்வளவு நேரமா அவங்கள காணோம்? காலையில இருந்துன்னு நினைக்கிறோம் சார். என்னது நினைக்கிறீங்களா? ம் ஆமா சார், அவ இங்க தனியா தான் இருக்கா. ஓ, கடைசியா அவங்கள எப்போ பாத்தீங்க? நான் பார்த்து ஒரு பதினைந்து நாள் இருக்கும் சார். ஓ, அப்போ கடைசியா பார்த்தவங்க யாரு? இல்ல சார், நாங்க எல்லாரும் நேரம் கிடைக்கும் போது மட்டும் இங்க வந்து பார்த்துட்டு போவோம். நான் கடைசியா வந்து ரெண்டு வாரத்துக்கு மேல இருக்கும் சார். அப்போ அந்த வீட்டுல அவங்க கூட யாரும் இல்லையா? ஐ மீன் வேலைக்காரங்க, வாட்ச்மேன் இப்படி. வாட்ச்மேன் போன மாசம் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு சார். அதான் அதே போல ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும்னு தேடிட்டு இருந்தோம். இதுக்கு முன்ன இங்க வேலை செஞ்சுட்டு இருந்தவர் மகனை கூட கேட்டு பார்த்தோம். அவரும் அடுத்த மாதம் வந்து வேலையில சேருறதா சொல்லி இருந்தாரு என்றான் வினித். ஆமா சார், அவ மட்டும்தான் இருந்தா என்றவன் பின் உடனே நினைவு வந்தவனாக அவசரமாக, இல்ல சார், அங்க அவ கூட ஒருத்தர் பிஜியா அவுட் ஹவுஸில் தங்கி இருக்கார் என்றான். ஓ என ஒரு மாதிரியாக இழுத்த காவலர், அவருக்கு என்ன வயசு இருக்கும்? வயசு சரியா தெரியல சார், ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து இருக்கும் சார். அவர் யாரு? உங்க சொந்தமா? சொந்தமெல்லாம் இல்ல சார். அப்புறம் எப்படி அவர் அங்க தங்கி இருக்காரு? அது வீடு வேணும்னு கேட்டு வந்தார் சார், அதான் என வினித் இழுக்கவும் அந்த பக்கம் கேட்டுக்கொண்டிருந்த அந்த காவலருக்கு சட்டென கோபம் வந்தது. ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்க வீட்டுல எப்படி யாருன்னு தெரியாத ஒரு ஆளை சேர்த்து தங்க விட்டீங்க என்று அவர் கேட்கவும், இல்ல சார், அவர் வயசானவர், ஏதோ இசை சம்பந்தமான ஆராய்ச்சிக்கு இது போல அமைதியான இடம் வேணும்னு தேடி அலைஞ்சதாகவும் எங்கேயும் வீடு கிடைக்கலன்னு சொல்லி வீடு கேட்டாரு. எங்க வீட்டு மாப்பிள்ளைக்கும் தெரிஞ்சவர் தான், அதான் தைரியமா சம்மதிச்சோம். அம்மா அவ தனியா இங்க இருக்கிறத நினைச்சு ரொம்பவே பயந்து கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனாலதான் இப்படி ஒருத்தர் கூட இருக்கிறது அக்காவுக்கு துணையாவும் பாதுகாப்பாவும் இருக்கும்னு அவரை அவுட் ஹவுஸ்ல தங்க வைக்க சம்மதிச்சாங்க என்றான் விளக்கமாக வினித். ஓ, அப்போ அவர்கிட்ட உங்க அக்கா பத்தி விசாரிச்சங்களா என்ற காவலரின் அடுத்த கேள்விக்கு இல்ல சார் என வினித் பதில் அளிக்கவும், என்ன சார் முதல்ல அதை செய்யுங்க என சலிப்போடு சொன்ன காவலர், விசாரிச்சுட்டு மறுபடியும் என்னை கூப்பிடுங்க என அழைப்பை துண்டித்து இருந்தார். உடனே பின்பக்கம் வேகமாக சென்ற வினீத் அவுட் ஹவுஸ் பூட்டப்பட்டு இருப்பதைக் கண்டு அவசரமாக விஜயேந்திரனுக்கு அழைப்பு விடுக்க சில நொடிகளிலேயே அழைப்பை ஏற்றியிருந்தார் அவர். சொல்லுங்க வினீத் என்றவரிடம் விவரம் அனைத்தையும் கூறாமல் தன்மையாவை பற்றி மட்டும் மேலோட்டமாக வினீத் விசாரிக்க, தெரியலையே வினீத், நான் மயூ கிட்ட பேசி ரெண்டு நாள் ஆகுதே என்றார் விஜயேந்தர். என்ன ரெண்டு நாளா என உள்ளுக்குள் அதிர்ந்தவன், ஓ அப்போ அவளை ரெண்டு நாளா காணாமா என தனக்குள்ளேயே உண்டான அதிர்வோடு, நீங்க கடைசியா அக்காவை எப்போ பாத்தீங்க விஜய் என கேட்கவும், ஒரு மூணு நாள் முன்ன நான் அங்க இருந்து கிளம்பும்போது பார்த்தேன் வினீத். ஆமா, ஏன் என்னாச்சு, எதுக்கு இதையெல்லாம் கேக்குறீங்க என்றார் விஜயேந்திரன். ஒன்னும் இல்லை விஜய், அக்கா போனை எடுக்கல, அதான் உங்ககிட்ட கேட்டேன் என வினீத் சமாளிக்கவும், ஓ இதுக்கு தானா, நான் கூட என்னவோ ஏதோன்னு நினைச்சேன். உங்க அக்காவை பத்தி உங்களுக்கு தெரியாதா, ஏதாவது வேலையா இருந்திருப்பா, அதை முடிச்சிட்டு போனை ஆன் செய்வா. Don't worry Vineeth, எனக்கு இங்க கொஞ்சம் முக்கிய வேலை இருக்கு, நான் அப்புறம் கூப்பிடுறேன் என்று விட்டு அழைப்பை துண்டிக்கவும் செய்வது அறியாது திகைத்தான் வினீத். அதற்குள் ஜெயந்த் சென்று அக்கம் பக்கத்தில் விசாரிக்க முயல, அதுவோ பண்ணை வீடுகள் அதிகம் நிறைந்த பகுதி என்பதால் வீடுகள் நெருக்கமாக இல்லாமல் இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருந்தது. ஆனாலும் ஜெயந்த் அந்த பகுதியில் இருக்கும் சில வீடுகளுக்கு சென்று விசாரிக்க யாருக்குமே தன்மயாவை பற்றி எந்த விவரமும் தெரியவில்லை. சொல்லி வைத்தது போல் அங்கு இருந்த அத்தனை வீட்டின் காவலாளிகளும் சொன்ன ஒரே வார்த்தை, அந்த பொண்ணு அதிகமா வெளியில வராது சார், நாங்க பார்த்ததே இல்ல, எப்பவாவது ஒரு முறை அந்த கார் இந்த பக்கமா போகும், அவ்வளவுதான் என்பதே. இங்கு மீண்டும் காவல்துறைக்கு அழைத்து இருந்த வினீத் அனைத்தையும் கூற அதில் சற்று நேரம் அந்த பக்கம் மௌனமே தொடர பின்பு, இன்னும் அவங்க மிஸ் ஆகி முழுசா ஒரு நாள் கூட ஆகலையேங்க, அவங்க வெளியே கூட எங்கேயாவது போயிருக்கலாம் இல்லையா என்றார் காவலர். இல்ல சார், எங்க அக்கா அப்படி எங்கேயும் போற ஆள் இல்ல என்று வினீத் வேகமாக பதிலளிக்கவும், நான் தப்பா எதுவும் சொல்லல மிஸ்டர், அவசர வேலையா கூட எங்கேயாவது போயிருக்கலாம் இல்லையான்னு தான் கேக்குறேன், கொஞ்சம் அந்த பக்கமும் யோசிங்க என்றார் தன்மையாகவே அந்த பக்கம் இருந்த காவலர். இல்ல சார், நானும் நீங்க சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கல, ஆனா அவ அப்படி எங்கேயும் போக வாய்ப்பு இல்லைன்னு தான் சொன்னேன். கடந்த அஞ்சு வருஷமாவே அவ இந்த வீட்டை விட்டு முக்கியமான தவிர்க்க முடியாத தருணங்களை தவிர எங்கேயும் வெளியில வரதே இல்லை என்றான் வினீத். இது கொஞ்சம் வினோதமாகவே இருக்கவே, ஓ ஏன் அப்படி என்றிருந்தார் காவலர். அவ வாழ்க்கையில நடந்த சில கசப்பான விஷயங்கள் அவளை இப்படி மாத்திடுச்சு சார் என்றவன் சிறு அமைதிக்கு பின், கொஞ்சம் சீக்கிரமா தேட தொடங்குங்க சார் ப்ளீஸ், அவ இப்படி வாசல் கதவை திறந்து போட்டுட்டு எல்லாம் எங்கேயும் போகவே மாட்டா என்றான் கெஞ்சுதலான குரலில். சரி, காலையில இருந்து என்ன நடந்ததுன்னு ஒண்ணு விடாம எல்லாம் சொல்லுங்க என விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ள துவங்கினார்.
ஃபோன் ஆஃப்ல இருக்கு, ஆளும் வீட்டுல இல்ல. ஆனா கார் மட்டும் வீட்டுல இருக்கு. அது மட்டும் இல்லாம கதவும் திறந்து இருக்கு. இதுதான் உங்க பயத்துக்கு காரணம் இல்லையா? ஒருவேளை அவங்க வேற யார் கூடவாவது இல்ல யார் கார்லையாவது ஏதாவது அவசர வேலையா ஏறி வெளியில போயிருக்கலாம் இல்லையா? சிசிடிவி இருக்கா? இருந்தா அதை முதல்ல பாருங்க என நிறுத்தவும் இதை எப்படி மறந்தோம் என திகைத்தான் வினித். உடனே பார்த்துவிட்டு அழைப்பதாக சொல்லி இணைப்பை துண்டித்தவன் வேகமாக அவற்றையெல்லாம் ஆராய அதுவும் இங்கு சதி செய்தது. சிசிடிவி இணைப்பில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு மூன்று நாட்களாக அது வேலை செய்யாமல் இருப்பது தெரியவும் வினித்துக்கு தலையில் அடித்து கொள்ளலாம் போல் இருந்தது. மீண்டும் காவலரை அழைத்தவனுக்கு அவரின் அடுத்தடுத்த கேள்விகளுக்கு எப்படி பதிலளித்து என்ன சொல்லி அவருக்கு புரிய வைப்பது என தெரியாமல் விழித்தான் வினித். ஏனெனில் தங்களுக்கு தெரிந்த தன்மயாவின் பழக்க வழக்கங்கள் பற்றி எவ்வளவுதான் எடுத்து கூறினாலும் காவலர்களை பொறுத்தவரை அவர்கள் விசாரிக்கும் அனைத்து வழக்குகளும் ஒன்று போலவேதான் கையாளப்படும் என புரிய அமைதி காத்தான் வினித். வினித்தின் இந்த அமைதியில் என்ன புரிந்து கொண்டாரோ என்னவோ, சரி நீங்க எதுக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் சைட்ல கொஞ்சம் விசாரிங்க, நாங்களும் எங்க பக்கம் விசாரிக்கிறோம் என்றதோடு அழைப்பை துண்டித்து இருந்தார் காவலர். யாரிடம் சென்று விசாரிப்பது, எப்படி கண்டுபிடிப்பது என தெரியாமல் வினித் திகைத்து நிற்க, இங்கு தன் மகளை காணாது பதறி அழும் அன்னையை சமாளிக்க முடியாமல் தவித்து கொண்டு இருந்தாள் ரக்ஷனா. அதை கண்டு அங்கு விரைந்தவன், அம்மா அழாதீங்க, சீக்கிரம் அக்காவை கண்டுபிடிச்சிடலாம் என தன் மன பயத்தை மறைத்து கொண்டு அன்னையை தேற்ற முயன்றான் வினீத். எங்க என் முகத்தை பார்த்து சொல்லு, உனக்கு பயமா இல்லையா என தாங்க முடியாத கவலையும் அழுகையுமாக மகனையே திருப்பி கேட்டிருந்தார் அம்பிகா. அதில் வினித் தன் பார்வையை தழைத்து கொள்ளவும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வினு, நம்ம தனுவுக்கு எதுவும் நடந்திருக்காது தானே, அவன் நிச்சயமா நல்லா இருப்பாதானே என அழுகையோடு கெஞ்சும் குரலில் கேட்டவருக்கு தானும் கண்கள் கலங்க மனதின் பயத்தை மறைத்து கொண்டு ஆம் என்பது போல தலையசைத்தான் வினித். அதே நேரம் வழக்கை பற்றி விசாரிக்க காவல்துறை வாகனம் ஒன்று அந்த வீட்டின் லானினுள் நுழைந்து நிற்க உள்ளிருந்து இறங்கினான் சஞ்சய் தத்தாத்ரேயன்.